நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மீண்டும் மாற்றுத்திறனாளிக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய ஐயங்களை தொடர்ச்சியாக கேட்டு வராங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் கை கொடுக்கும் கை யூடியூப் சேனலை பார்த்துவிட்டு நண்பர்கள் பலரும் தங்களுடைய ஏற்படக்கூடிய ஐயங்களை தொடர்ச்சியாக கேட்டு வராங்க. அந்த அடிப்படையில் பல நேயர்களும் இன்றைக்கும் கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இது அமைந்திருக்கிறது. இப்பொழுது நேரடியாக நம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். முதல் நேயராக, ஐயா, என்னுடைய மனைவிக்கு வலது கையில் 5 விரல்களும் இல்லை, ஆனால் 40% தான் போட்டிருக்காங்க, சரியா? நானும் விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக 40% என்பது சரியானதான், உங்களுக்கு சரியான சதவீதம் தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான தகவலாக நான் சொல்லிக்கொள்கிறேன். அடுத்த நேயராக, ஐயா, வலது காலை முழங்காலுக்கு கீழே எடுத்துள்ளேன், 65%. மாற்றுத்திறனாளிகளை வீட்டில் உள்ளவர்களை துன்புறுத்தினால் என்ன பண்ணுவது சார்? அரசு வேலை பார்க்கிறேன், ஆனாலும் துன்புறுத்தலை தாங்க முடியவில்லைங்கிறாங்க. இந்த மாதிரியான மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்தல், அதாவது ஊனத்தை சொல்லி பேசுவது அல்லது உங்களை அடிப்பது, உதைப்பது, வேறு ஏதாவது வகையில் மன உளைச்சலை கொடுப்பது, இது போன்ற விஷயங்களை செய்தால் இதற்கு 2016க்கு முன்னாடி சட்டம் கிடையாது. நீங்கள் வந்து அடித்தா மட்டும்தான் அவங்களுக்கு பொதுவான ஆக்டில், ஐபிசி ஆக்டில் நம்ம போட முடியும். ஆனால் இப்போ வந்து டிசேபிள்ட் ஆக்ட், மாற்றுத்திறனாளிக்கான சட்டம் என்பது 2016 வந்திருக்கிறது. ஒருவரை மாற்றுத்திறனாளி ஊனத்தை சொல்லி பேசினாலோ அல்லது அடித்தாலோ துன்புறுத்தினாலோ மாற்றுத்திறனாளிகள் சட்டம் 2016 பிரிவு 92AB படி மிகப்பெரிய குற்றம். அப்படி குற்றம் செய்தவர்களுக்கு 2 முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது என்கிற அடிப்படையில் நீங்கள் காவல்துறையிலே மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்ல விடுவது மட்டுமல்ல, நீங்கள் புகார் எழுதும்போதே நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என்னை எந்தெந்த வகையெல்லாம் இப்போ தொந்தரவு பண்ணுறாங்க, இப்படிலாம் ஊனத்தை சொல்லி பேசுகிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டு கொடுக்குற போதே மாற்றுத்திறனாளி புக்கு ஜெராக்ஸையும் இணைச்சு கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் மாற்றுத்திறனாளி என்பதற்கான அடையாளத்தோடு அவர்கள் புகாரை கையில் எடுப்பார்கள் என்பதுதான். இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே அப்படிங்கும்போது குடும்பத்துக்குள்ளே நீங்கள் வந்து இப்போ ஒரு வேளை இப்போ நீங்கள் புகார் கொடுக்குறீங்கன்னா அது மீது நடவடிக்கை எடுத்து அவங்களை கைது செய்கிறாங்க அல்லது ரிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு உங்கள் அண்ணன் மேலே புகார் கொடுக்குறீங்கன்னா உங்கள் அண்ணி வந்து உங்கள்கிட்ட கெஞ்சுவாங்க, விட்டுருங்க இனிமேல் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் சமாதானமாக போகக்கூடிய சூழ்நிலை. அதுக்கப்புறம் திரும்ப அவங்க மிஞ்சுவாங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டாண்டை கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா அது இறுதி வரைக்கும் ஒரே ஸ்டாண்டில் இருக்கும். இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோம், மாற்றுத்திறனாளிகள் வந்து பல்வேறு புகார்களை சொன்னாலும் மாற்றுத்திறனாளி சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் அப்படியே உள்ளே எடுத்துக்கொண்டு நாங்கள் அந்த புகாரை நாங்கள் கொண்டு போகிறதில்ல. திடீர்னு ஒரு மாற்றுத்திறனாளி எனக்கு ஃபோன் பண்ண, இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க அடிச்சிட்டானுங்க, இந்த மாதிரி பண்ணிட்டான், மிகப்பெரிய ஊனம் சொல்லி பேசிட்டான் அப்படின்னு சொன்னாலும் மாற்றுத்திறனாளி என்பதற்காகவே அவர்கள் அனைவரும் 100% யோக்கியமானவர்கள் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மாற்றுத்திறனாளிகளையும் பல பேர் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறவங்க இருக்காங்க, பொய் சொல்கிறவங்க இருக்காங்க, தண்ணி அடிக்கிறவங்க இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட ஆட்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு நாம் போய் உடனடியாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா நாம் பல நேரங்களில் மூக்கோட போட வேண்டியிருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சப்போஸ் ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளி புகார் சொல்கிறோம்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிற மாற்றுத்திறனாளிகளை விசாரிக்கிறது, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிற ஆட்கள்கிட்ட விசாரிக்கிறது, அந்த புகார் மீது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த புகாரை நாம் கையில் எடுத்து போடுவது. அப்படியே இருந்தாலும் கூட அந்த புகாரை உண்மையாக கையில் எடுக்கிற போதே அந்த சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகிட்ட எழுதி வாங்கிடுவோம். இது மாதிரி சங்கத்தில் நான் புகார் தெரிவித்தேன், சங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நான் கட்டுப்படுகிறேன், சங்கம் என்ன சொல்கிறதோ அதை கேட்டு தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி அவற்றை எழுதி கையெழுத்து வாங்கினதுக்கு பிறகு நாங்கள் தலையிடுவோம். என்ன காரணம்னா, இது மாதிரி குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் உள்ள அடிதடிகள், இது மாதிரி பிரச்சனைகள் தலையிடுகிற போது நாம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நம்ம அவங்கள கொண்டு போய் சிறை வரைக்கும் நம்ம கொண்டு போகணும்னு நினச்சோன்னா, இது நம்மளுக்கே சொல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் சமாதானமாக போயிட்டு நம்மளுக்கே சொல்லாமல் புகாரை வாபஸ் வாங்கக்கூடிய சூழல் என்பது இருப்பது. அதனால் குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கூடுமான வரைக்கும் நாம் தலையிடாமல் இருப்பதும், குடும்பத்துக்கு அப்பாற்பட்டு நடக்கிற போது இவர்களிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு நடக்கிறதும் நம்முடைய சேஃப்டிக்காகவும் நம்முடைய பாதுகாப்புக்காகவும். ஏன்னா சொல்லிப்போட்டு நான் சொல்லவே இல்லைங்க, யாரும் இல்லை இல்லைங்க, அவங்களா வந்து சங்கத்தால்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னு சொன்ன ஆட்கள்லாம் நம்மள்ட்ட இருக்காங்க. அதனால் இந்த அனுபவத்தின் அடிப்படையில் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்ருக்கோம் அப்படிங்கிறதா. அந்த அடிப்படையில் நீங்கள் குடும்பங்கிறதுனால கொஞ்சம் யோசிங்க. உங்களால் முடியல அப்படின்னா கண்டிப்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிங்க, கண்டிப்பாக காவல் நிலையத்தில் உங்களுக்கு உதவி செய்வார்கள் என்பதை தான் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா என்னுடைய அம்மா 100 நாள் அட்டை வச்சுருக்காங்க, நான் இடது கால் 60% பாதிக்கப்பட்ட திருமணமாகாத மாற்றுத்திறனாளி, எனக்கு 100 நாள் வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக 100 நாள் வேலை அட்டை என்பது உங்களுக்கு கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருந்தாலும் 5 பேர் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு ரேஷன் கார்டுக்கு தான் 100 நாள் வேலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ரேஷன் கார்டுக்கு தான் 100 நாள். அந்த ரேஷன் கார்டில் 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேரும் 100 நாள் வேலைக்கு போனீங்கன்னா ஆளுக்கு 25 நாள் வேலை முடிஞ்சு போயிடும். இது 2 பேர் இருக்கீங்கன்னா ஆளுக்கு 50 நாள் தான் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி 100 நாள் வேலை என்பது நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், அதை அழித்தொழிப்பதற்கான எல்லா வேலைகளையுமே ஒன்றிய அரசாங்கம் செஞ்சிட்ருக்குது. வருடா வருடம் நிதியை குறைப்பது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடந்த 3 மாத காலமாக 100 நாள் வேலை செய்தவர்களுக்கான ஊதியம் கொடுக்கப்படலை. கிட்டத்தட்ட 3200 கோடி ரூபாய் என்பது ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய சம்பள பாக்கி, நாம் வேலை செய்ததற்கான கூலி கொடுக்க வேண்டியிருக்கு. ஆக இப்படியாக 100 நாள் வேலை கேட்டால் வேலை கொடுத்துட்டேன், ஆனால் நீ என்கிட்ட சம்பளம் கேட்கக்கூடாது, நீ வேலையும் சம்பளமும் நீ என்கிட்ட கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டால் ஏட்டிக்கு பூட்டியாக பேசக்கூடிய வேலைகள்லாம் அதிகாரிகள் மத்தியிலையும் இருக்குது. மேலேருந்தும் மத்திய மாநில அரசுகளுடைய நடவடிக்கைகள் அப்படித்தான் இருக்குது. அதனால் வந்து 100 நாள் வேலைக்கு செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் கூட நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்ன, இதை தவிர்த்துட்டு வேறு ஏதாவது உங்களால் செய்ய முடியுமா, என்ன வேலைக்கு போகலாம், எது நிரந்தரமாக கிடைக்குன்னு பாருங்கள். இனி வரக்கூடிய காலம் என்பது ரொம்ப மோசமான காலமாகத்தான் இருக்க போகிறது. 100 நாள் வேலை தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்குமா என்பதை எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது. நாம் நாள் போராட்டம் பண்ணத்தான் முடியுமே ஒழிய அதுக்கு அடுத்த லெவலுக்கு நாம் கொண்டு போக முடியுமா என்பது தெரியாது. அதனால் நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்யுங்கள் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா வணக்கம், எனது பெயர் மைதீன். கும்பகோணம் நகராட்சிக்கு சொந்தமான இடத்துல காம்ப்ளெக்ஸ் கட்டடம் தயாராகிட்டுருக்கு. கடை வேண்டி மனு கொடுத்தேன், கடையெல்லாம் டெண்டர் விட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கடை வேணும், நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளின் சார்பில் நிர்வகிக்கக்கூடிய வணிக வளாகங்களில் 5% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பது சட்டம். அந்த அடிப்படையில் 20 கடை இருந்தால் ஒரு கடை மாற்றுத்திறனாளி கொடுக்கணும், 40 கடை இருந்துச்சுன்னா 2 கடை மாற்றுத்திறனாளி கொடுக்கணும். இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது அவங்க வந்து டெண்டர் கால்ஃபார் பண்ணுவாங்க. டெண்டர் கால்ஃபார் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து ஏலம் கேட்பவர்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் மற்றதில் விளம்பரம் கொடுப்பாங்க. அப்படி விளம்பரம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கடை, அதாவது 20 கடைக்கு கீழே இருந்தால் ஒரு கடை, 20 கடைக்கு மேலே போய் 40 கடை 60 கடைன்னு போனால் 5% அடிப்படையில் கடைகள் ஒதுக்குவாங்க. அந்த ஒதுக்கப்படக்கூடிய கடைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கடையில் மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் ஏலத்தில் கலந்துக்க முடியும். மற்ற கடையில் 1ஆம் நம்பர் கடை மாற்றுத்திறனாளிக்கு அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் மட்டும், மாற்றுத்திறனாளி யார் வேணாலும் கலந்துக்கலாம். எந்த வகையான மாற்றுத்திறனாளி இருந்தாலும் அவங்க மாற்றுத்திறனாளிக்கான ஆவணத்தை கொடுத்துட்டு அவங்க ஏலத்தில் பங்கேற்கலாம். அப்படி ஏலத்தில் பங்கேற்கிற போது நான் பொதுவாக சில மாற்றுத்திறனாளிக்குன்னு கடை ஒதுக்குனாங்கன்னா மற்றவங்களுக்கு 5000 ரூபா வாடகைனா நமக்கு 3000 ரூபா கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கு 5 லட்ச ரூபா அட்வான்ஸ்னால் நமக்கு ஒரு 2 லட்சம், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் என்ன அட்வான்ஸோ எல்லாருக்கும் என்ன வாடகை அதுதான். யார் ஏலத்தை உயர்த்தி கேட்கிறார்களோ அவர்கள் கொடுப்பாங்க. இன்னொன்று நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, மாற்றுத்திறனாளியில் எல்லா மாற்றுத்திறனாளியும் ஏழை கிடையாது. அதில் பணக்கார மாற்றுத்திறனாளியும் இருப்பான். அப்போ அவன் என்ன செய்வான்னா, அவன் கடையை கேட்குறான்னா அவன் வந்து நான் மாதம் 10,000 ரூபா வாடகை தரேன், 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறான்னா உங்கள்கிட்ட வந்து 1 லட்ச ரூபா தான் பணம் இருக்கும், மாதம் 2000 ரூபா தான் வாடகை கொடுக்கணும்னு உனக்கு கிடைக்காது, அவங்களுக்கு தான் கிடைக்கும். இன்னொன்று கூட என்ன நடக்குது அப்படின்னா, பல ஊர்களில் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிக்கான கோட்டாவை கூட நம்முடைய ஆட்கள், நம்ம ஆட்கள் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, யாராவது ஒருத்தர் இப்போ திமுகவோ அதிமுகவோ அரசியல் கட்சி பிரமுகர் இருக்கான்னு வச்சுங்களேன், அவன்கிட்ட ஏப்பா நீ உன் பேரில் கடை எடுத்து எனக்கு கொடுத்துரு, நான் உனக்கு வந்து மாதம் இவ்வளோ ரூபா கொடுத்துறேன், 1000 2000 உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நம்முடைய உரிமையை நாம் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கிடைக்க வேண்டிய அந்த பலனை நாம் விட்டு கொடுக்குறோம், யா நல்லா இருக்கேன் பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிற சிந்தனை இல்லாமல், சரி எனக்கு 1000 ரூபா கிடைக்குதுல்ல, எனக்கு 2000 ரூபா கிடைக்குதுல்ல, அதனால் பரவாயில்லைங்க நீங்கள் எடுத்துங்க, நான் என் பேரில் எடுத்துறேங்க, கடை என் பேரில் இருக்கட்டும், நீங்கள் நடத்திங்க, மாதம் எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்லையும் பல வணிக வளாகங்களையும் எடுத்து நடத்துபவர்கள் வந்து எடுப்பவர்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அதை ஏற்று நடத்துபவர்கள் வேறு ஆட்களாகத்தான் இருக்காங்க. பினாமியாக மாற்றுத்திறனாளிகளை வைத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்படி உரிமை கிடைக்கும்? அப்போ நீங்கள் என்னென்னு விசாரிங்க, ஏழை விட்டுட்டாங்களா விடலையா அப்படிங்கிறத விசாரிங்க. ஏழை விடலை அப்படின்னா அப்போ மாற்றுத்திறனாளிக்கு எந்த கடை ஒதுக்கியிருக்கீங்க, அப்போ ஏன் இது கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏலம் விட்டுட்டாங்கன்னா நாம ஒன்றும் பண்ண முடியாது. ஏலம் விடலை அப்படின்னா கேளுங்க, அதுக்கு ஏதாவது தவறான பதில் சொன்னாங்கன்னா நீங்கள் மாவட்ட ஆட்சியர் அணுகி நீங்கள் புகார் கொடுக்க வேண்டும் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக நிறைய நேயர்கள் நம்மகிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து ரயிலில் வந்து ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் இப்போ விசிட்டிங் கார்டு சைஸில் வந்திருக்குது, ஏடிஎம் கார்டு சைஸில் வந்திருக்குது, இதுக்கு முன்னாடி மஞ்சள் கலரில் ஒரு அட்டை கொடுத்தாங்களே அந்த அட்டை செல்லுமா, இல்லை எல்லாரும் அந்த அந்த அட்டை வச்சிருக்கவங்க கூட இந்த கார்டுக்கு அப்ளை பண்ணுமா அப்படின்னு கேட்டாங்க. அது தேவையே இல்லை. ஏற்கனவே மஞ்சள் கலர் கார்டு வச்சுருக்கவங்க இந்த ஏடிஎம் கார்டு மாதிரி கொடுக்கக்கூடிய சின்ன கார்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு கொடுத்துருக்கூடிய அந்த அட்டையே உங்களுக்கு செல்லுபடியாகும் என்கிற அடிப்படையில் நீங்கள் அந்த அட்டையவே நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்கள். இந்த அட்டையை நீங்கள் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த அட்டை காலாவதியான பிறகு நீங்கள் திரும்ப ஆன்லைனில் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக இறுதி நேயராக நான், ஐயா வணக்கம், நான் சேலத்துலேருந்து திருப்பூர் செல்ல இன்டர்சிட்டியில் டிக்கெட் வாங்கிட்டு மாற்றுத்திறனாளி பெட்டியில் ஏற போனேன். என்னை அனுமதிக்கலை. காரணம் என்னென்னா என்கிட்ட ரயில் பாஸ் இல்லை. சிறிது நேரம் கழித்து உள்ளே விட்டாங்க. உள்ளே சொன்னால் உள்ளே போனோம்னா ஒருத்தர் மட்டும்தான் மாற்றுத்திறனாளி, மற்றவங்க யாருமே மாற்றுத்திறனாளி கிடையாது, எல்லாமே நார்மல் பர்சன் தான். ஏன் இப்படி அதிகாரிகள் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி கேட்பதற்கு முதல்ல உங்களுக்கு அருகதை இருக்காங்கிறதா என்னுடைய கேள்வி. கோச்சிக்காதீங்க. என்ன காரணம்னா, நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளி தானே, மாற்றுத்திறனாளியாக இருக்கிற போது மாற்றுத்திறனாளி டிக்கெட் வாங்காமல் ஜென்ரல் டிக்கெட் வாங்கிட்டு நான் மாற்றுத்திறனாளி தான் அப்படின்னு போனால் இது எப்படி அனுமதிக்க முடியும்? பார்த்த உடனே மாற்றுத்திறனாளின்னு தெரிஞ்சால் பரவாயில்ல. ஆனாலும் கூட நீங்கள் இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தவறக்கூடாது. மாற்றுத்திறனாளிக்கான பெட்டியில் நீங்கள் ஏற வேண்டும் என்றால் மாற்றுத்திறனாளிக்கான கன்செஷன் டிக்கெட் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் அதில் ஏற முடியும். ஒரு சிலர் அனுமதிப்பாங்க, ஒரு சிலர் அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ இதே விஷயம் நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கான கன்செஷன் பாஸ் வாங்கி நீங்கள் உள்ளே போயிருந்தீங்கன்னா, உள்ளே போகும்போது மாற்றுத்திறனாளிக்கு ஒருத்தர் தான் இருக்கார், மற்றவங்க பூரா மாற்றுத்திறனாளி கிடையாது, நார்மல் பர்சனாக தான் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் இருக்க டிடிஆர் இந்த தப்பு பண்ணியிருக்காங்க அந்த தப்பு பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் வந்து டிக்கெட்டு உண்மையாகவே நீங்கள் மாற்றுத்திறனாளி ஜெராக்ஸை கொடுத்து வாங்கி போயிருந்தீங்கன்னா நீங்கள் தட்டி கேட்கலாம், ஃபைட் பண்ணலாம், அதிகாரிகள்கிட்ட புகார் பண்ணலாம், செயினை பிடிச்சே இழுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், உங்களுக்கு ரைட்ஸ் உண்டு. ஆனால் நீங்களே வந்து தவறாக நடக்கிறீங்க. நீங்கள் தவறாக நடக்கிற போது அது எப்படி நீங்கள் தவறை தட்டி கேட்க முடியும்? அப்போ இதெல்லாம் சகிச்சுட்டு தான் போக முடியும். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், எல்லா சமூகத்திலையும் நல்லவர் கெட்டவர்கள் இருக்கிற போது மாற்றுத்திறனாளி சமூகம் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. அதிகாரிகள்லையும் நல்லவர்கள் கெட்டவர்கள்னு எதுவும் கிடையாது. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆதாரபூர்வமான புகார்களை அளிப்பது, புகைப்படம் எடுப்பது, வீடியோ எடுப்பது, அதை சமூக வலைத்தளங்களை பதிவேற்றம் பண்ணுவது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும். அப்படி செய்யும் போது நாம சரியாக இருக்கணும். நான் தண்ணி அடிப்பேன், ஊரில் இருக்கிற எவனுமே தண்ணி அடிக்கக்கூடாது, நான் கெட்டது என்ன வேணாலும் செய்வேன், ஊரில் இருக்கிற எவனும் கெட்டது செய்யக்கூடாது, நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு எப்படி எதிர்பார்க்கறது தப்போ, அது மாதிரி நீங்கள் சரியாக இருந்தால் அதுவும் சரியாக இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இதெல்லாம் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா தொடர்ச்சியாக புகார்களை பண்ணுங்கள். அதுக்குன்னு புகார் எண்கள் இருக்குது, ரயில்வே போலீஸ் இருக்குது, எல்லாத்துலேயும் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துறதுக்கு தான் அவங்க இருக்காங்க. அப்போ என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களில் நீங்கள் எடுத்து போட்டால் உடனே வைரலாயிரும், அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது என்கிற அடிப்படையில் நீங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடுகிறது நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.